என்னய்யா கால் வந்துட்டு வா. யாருக்கு திருமணம்? உனக்கு தானா? இன்னும் பத்து வயசு கழிச்சு வரலாம்ல. சரி வா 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 வா. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா தம்பி. அதில் இருக்கிற உனக்கு பிடிச்ச பாட்டில் ஒன்று எடுத்துக்கா. ஏழு அதில் உனக்கு பிடிச்ச பாட்டில் எது இருக்கா? முடிச்சாச்சு. சரி கால் வந்துட்டு வா.
உடல் சம்பந்தம், உடல் உடல் சம்பந்தம்.
என்னய்யா பக்கத்தில் வா. கண்ணை மூடி நிமிர்ந்து உட்கார் பார்ப்போம். கழுத்து, புஜம், முதுகெலும்பு சம்பந்தமான வலியும் சூழ்நிலைகளும் இருக்கும். சரியா? அதே மாதிரி தசை வீக்கங்கள் நடக்கும். உனக்கு கல்யாணம் நடக்குமான்னு கேட்டேன். முருகப்பெருமான்ட்ட உத்தரவு கேட்டு பார்த்தேன். இவனுக்கு திருமணம் உண்டு, ஆனால் வைகாசி விசாகத்துக்கு மேல் நடக்கும். நீயாக விரும்பியே ஒரு பெண்ணை கல்யாணம் முடித்துக் கொள்வாய். அப்படி ஒருவன் உன்னை சந்திப்பாள், அதுவே வெற்றியாக நடக்கும். போயிட்டு வா.
யாரும் செய்வான்னு செஞ்சு யாரும் செய்வான்னு செஞ்சது.
ஆ, அப்படி ஒரு கற்பனைனா எனக்கு ரூபா வந்துட்டுப்பா. அங்கே தள்ளி உட்காரு. சரியா? நல்லது தானே, நமக்கு வருமானம். என்னப்பா நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை. ஆமா ஆமா. தொழில் சம்பந்தமாக தடைகள் நீங்க வழிவகுக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? என்னடா தொழில் நடத்துற? கால் வந்துட்டு வா. இன்னொரு அரை மணி நேரம் வேணும். மனசு ஒரு நிலைப்படலை. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் நீ பெங்களூர்லையா இருந்த? ஒப்பன் ஆத்தாலும் எங்கே இருந்தாங்க? இங்கே வந்துட்டாங்க. கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டைமலைக்கு போனேன். ஆமாம் ஆமாம். ஆ சரி நல்லது. உன்னுடைய இடத்த தாண்டி போகிறதுக்கு முன்னாலேயே ஒரு அம்மன் கோயில் இருக்குடா. இருக்கா? அதையெல்லாம் தாண்டி ஒரு டேனிங்கை தாண்டி போனால் ஒரு சிவாலயம் வந்துடும் அந்த கடைசியில். ஆனால் அது வேற ஊருக்கு போகக்கூடிய எல்லையில் அந்த கோயில் இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வா.
இப்ப நடத்தக்கூடிய இந்த தொழிலில் நிறைய கடன் பட்டு மன வருத்தம் அடைஞ்சிட்டேன். ஆனாலும் இந்த தொழிலை மற்றவங்களுக்கு கொடுத்துறவா நான் வச்சிருக்கவாங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. நீயே நடத்து, உனக்கு தொழிலை வளமாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன். வேற என்ன வேணும்? இந்தா உன் கடன் தீருது. என் துணையால ஜனவசியமாயிரும், பணவசியமாயிரும், வியாபாரம் பெருகியாச்சு. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அதே பெங்களூர் எல்லை குடும்ப மன வருத்தம் தாழாத பெண்ணடியாள் பொம்பளைன்னு கொடுது. கால் வந்துட்டுவாமா? அப்படியா வந்திருக்கீங்களா? எனக்கா வேணும்? உட்கார தெரியுமாக்கா? சும்மா சொல்லுக்கா, எனக்கா வேணும்?
என் பொண்ணு நான் நல்லா வாழ வைக்கணும். கேஸில் கேஸ் இருக்கு. அவங்க எதை கொடுத்தாலும் சரி, என் பொண்ணை வாழ வைக்கணும்.
அப்படியா? கண்ணை மூடு, உன் பொண்ணை பற்றி நான் கொஞ்சம் பார்க்கணும். ஓயாமல் பொய்த்திடுவாள், ஒன்றுரைக்க வேறு செய்வாள். உன் பிள்ளை கொஞ்சம் சொல்ல கேட்காம தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. உன் சொல்லியும் கேட்கல, போன இடத்துலையும் சொல்ல கேட்கல. மனக்குழப்பமான வாழ்க்கை. இது நிலைக்குமா என்பது கேள்விக்குறி. ஆனா அவ மனசு வேற பக்கம் திரும்பி இருக்கு. அவளை திருத்தி செருப்பால் அடிச்சு ஒன்னா வாழ வச்சு தாரேன். கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு. ஆ ஆ ஓ ஆ ஓ ஏ ஆ ஆ. அடிக்கடி மெசேஜ் பண்ணக்கூடாது, புரியுதா? நல்லா வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
கேஸ் முடியணும்.
வழக்கில் வெற்றியும் உண்டு, இணைந்த வாழ்க்கையும் உண்டு. போ, மூணு மாதத்தில் கிடைக்கும்.
எவ்வளோ நாளில் கிடைக்கும்?
போயிட்டு வா. கட்ட நீட்டாக கழுவி காப்பாடுவேன். சரி இருக்கு, கட்டு போட்டு வைப்பேன், நம்ம பிள்ளைகள் தானே. கர்மசாமிக்கு. ஆ சரி, என்னப்பா? அப்படியா? ஆ, உடல்நிலை பற்றி யாரோ வருத்தப்பட்டிருக்காங்க. என்னப்பா உடல்நிலை என்ன அண்ணாச்சி உங்களுக்கு? யாருக்கு? கால் வந்துட்டாங்க. சங்கம் வளர்த்த தமிழ் நீ அல்லவா, தலைமை கவிஞன் சுவாமி மகன் அல்லவா, ஞான குரு அல்லவா. கண்ண முடிக்காங்க. உடம்பெல்லாம் அடையாளம் காட்டுறது மாதிரி தழும்புகள் இருக்கப்பா. கால் வந்துட்டு வா.
முட்டையில் குஞ்சொன்று வெளி வந்தது, மூர்த்தி திருமுகத்தில் ஒளி வந்தது, பெட்டையை சேவலையும் இது வென்றது, என் பேதமை எனக்கின்று புரிகின்றது. உன் பிள்ளைய நோய் இல்லாம காப்பாத்தி வெளியாக்கி தந்துருந்தேன். ஆனா அது தீராத நோயின்னு சொல்லி உன்னுடைய செவியில ஒரு செய்தி உண்டு, அது தெய்வத்தால் தீரும் என்று சொல்லி வெற்றியாக்கி தாரேன். கால் ஒன்றுவான். அப்படி வாமா வா, வரலாம். வேற என்னப்பா வேணும்?
இருக்குது நிம்மதி இல்லை. எங்கே இருக்குது நிம்மதி இல்லை. பொண்ணு ஒரு
பதினெட்டு நாட்கள்ல நிலையான இருப்பு தோன்றும். போ, வெற்றியாய் வா. அங்காள பரமேஸ்வரி எங்கப்பா இருக்கா? அங்காள பரமேஸ்வரி கால் வந்துட்டு வரலாம். பட்டுக்கோட்டை பக்கத்துல முடி நல்லா இருக்குண்ணே, நல்லா அருமையாக செய்விருக்கீங்களே, நல்லா எங்க எங்க வச்சு என்ன தேய்ச்சி செய்வுங்க பார்ப்போம். மூணு கேள்விகள் கேட்டுக்கலாம். என்னமெல்லாம் வேணும்ப்பா?
சும்மா நடக்க முடியாது.
ஏற்கனவே ஒன்றரை வருஷ காலமாக முயற்சி எடுத்து நடக்கவே இல்லை. அதுக்குரிய அமைப்புகளில் இருந்தவங்களாம் உங்க கைவிட்டு போயிட்டாங்க, சரிதானா? அதே மாதிரி நீங்களா சேர்ந்து நடத்தணுங்கிறதுக்காக பொருளாதாரத்தை தேட நினைச்சீங்க. ஆனால் அந்த தேடல் நடந்துச்சு, அதுக்கு தேவையானது வந்து கிடைக்கல. அதுல சில அவப்பேர்கள் ஏற்பட்டது, மனக்குழப்பம் ஏற்பட்டது. இதை வச்சிருக்கவா வேண்டாமாங்கிற கேள்விக்குறியே ஏற்பட்டுருச்சு. உண்மை. கால் ஒன்று வரலாம். One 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 five two three four five six seven eight nine ten twelve. என்னப்பா நிறைய நியூஸ் பேப்பரா வருது? செய்தித்தாளுக்கு உனக்கு எதுவும் தொடர்பு இருக்கா?
ஆமாய்யா,
என்ன செய்தித்தாள்?
Dinamalar.
Dinamalar. One two three four five six seven eight nine ten eleven twelve, பன்னிரெண்டு பக்கங்கள் உள்ள தினமலர் இருக்கு. சரிதானா? கால் வந்துட்டு வா. முருகா வாப்பா.
நீ இந்த கோயிலை வச்சு கையாளணும்னு நினைக்கன்னு சொல்லி உன் மேல பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. ஆனா அது உண்மை இல்லை. எடுத்த காரியத்தை வெற்றியாகி நாமும் ஆன்மீக ஞானத்தை பெற வேண்டும், அந்த ஆத்தாளுக்கு சேவை செய்தே இந்த வாழ்க்கையை முடித்தோம் என்ற ஒரு பாக்கியம் இருக்கணும் என்பது உன் எண்ணம். இதுல உனக்கு பிள்ளைகளும் அந்த சொல்லுக்கு மாறுபட்ட நிலைகளோடு வாழ்க்கை. இன்னைக்கு தனிமரமாக நின்று ஏங்கி நிற்கிறாய். அதனால கருப்பசாமி எப்படியாவது லட்சியத்தை நிறைவேற்றி கோயிலையும் வளமாக்கணும், என் பிள்ளைகளும் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்படணும், என்னை பொய் குற்றம் செய்தவர்கள் அனைத்தும் என்னை நீதிமான் என்று உணர வேண்டும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு அசத்துவான். வெற்றிவேல் முருகனுக்கு. அம்மா வரையா வா, இந்தாப்பா இந்த கனிய அந்த கோவில் வாசல்ல வை, மக்கள் ஒன்னோடு ஒன்று சேருவாங்க, வெற்றி அடைவாய், கும்பாபிஷேகம் நடக்கும். இந்த கனிய உன் வீட்டில் வச்சு என்னைய நினைச்சு கும்பிடு, வேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும், இனமும் வந்து சேரும், மனமும் நிம்மதி அடையும். ஆமா, அது ஏற்கனவே போராடி போராடி தோத்து போயிட்டியேடா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு கூட்டம் கூடுது, அதுல உன் பேரை எடுத்து வச்சு ஓகே பண்ணி தரேன் போ. கொஞ்ச நேரம் உட்காரு, என்னன்னு பார்ப்போம். உட்காருங்க, கண்ணை முடிக்கா நிமிந்து உட்காரு. ஆ ஓகே. யாரும்மா இது? உட்காருமா நீ. உன் மகனுக்கு யாரோ அடித்தது மாதிரி அடிக்கடி தழும்பும் வலியும் ஏற்படுது. தழும்பு இருக்குல்ல, கால் வந்துட்டு வா. இது ஒரு வகையான தீய சக்தியால் ஆனது. மருத்துவத்தை பார்த்து வந்தா அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி நார்மல்னு இருக்கு.
மூணு வருஷமா
ஆனா இந்த வித்தை நிப்பாட்டி உனக்கு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? மூணு முறை என்னைய பார்க்க வாங்க, குணமாக்கி தந்துருந்தேன்.
படிக்கும்.
மனநிலைகள்ல இருந்து எல்லாமே குழப்பம் இருக்கு. காப்பாத்தி தரேன், கால் வந்துட்டு வா.
எல்லாரும் ஒரு போல வந்து முடியும்.
ஆமாண்ணே.
நாலு ஒரு போல வந்து முடியும்.
கீழே உட்காருங்கண்ணே, அமைதியா உட்காருங்கண்ணே.
கருப்பசாமிக்கு வாடாங்க. மூன்று முறை என்னைய பார்க்க வரணும், மூன்றாவது முறை அந்த நோயே இருக்காது. காப்பாத்தி தரேன். இந்த அப்படி பக்கத்துல வா, வெற்றியாக்கி தரேன். வாப்பா பக்கத்துல, நல்லா இருப்பா. வாடா சின்ன பேல, இந்தா புண்ணியமா இரு. ஒரு கருப்பசாமிக்கு கருப்பசாமி கும்பிடணும்.
அப்பா காலில் விழுத்து வாங்கப்பா. யாரை பற்றி கேட்கணும்? கேட்டுருவோம், ஏன் கவலைப்படுறே? நின்றுக்க. புதுக்கோட்டை என்ட்ரன்ஸ்லேயே இருக்கோ உங்களுக்கு வீடு? ஆ, அதான பார்த்தேன், ஊருக்குள்ளே போகலையே குதிரை. ஆ, காலில் விழுந்துட்டு வா. ஹாய். ஆ, வரலாம். மயக்கும் உன்னுடைய உடல்ல உடலுக்கு உள்ள ஒரு பாதிப்பு இருக்குடா. அந்த வலி வேதனையை நீக்கி தாரேன். கிரகங்களாலும் சில தொல்லைகளாலும் பாதிப்புகள் நடந்திருக்கு, அதையும் நீக்கி செம்மையாக வாழ வச்சு தாரேன். தொழில் சம்பந்தமாக மனக்குழப்பமும் நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அது பிரத்தியாரால இடைஞ்சலா அல்லது இயற்கையா அப்படின்னு ஒரு சந்தேகம் உள்ளத்துல. அதனால தொழிலையும் நல்லாக்கி வளமோடு வாழ வச்சு தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? பூமிக்கு கீழையா? அப்படியா? கால் வந்துடும். நம்ம தான் வச்சு எடுக்கணும். யாருப்பா சொன்னா அப்படி?
பொருளுக்கு எல்லாரும்
அதான் அப்படி அது கிடைக்கும்னா தான் நானே உன்னை கூப்பிட்டோன்னு சொல்லிட மாட்டேன்னா, பூமிக்கு கீழே இருக்கடா தம்பி உனக்கு கிடைக்கும்னு சொல்லிட மாட்டேனா? அவர் ஏதாவது ரூட் கொடுத்துருக்காரு உனக்கு. நம்பாதப்பா, வீட்டை தோண்டி போடாதடா, தப்பு நடக்காது, தேவையில்லை, வெற்றியாக்கி தரேன். உன்கிட்ட ஒரு சத்தியம் கேட்கணும்னு நினைச்சேனே, குடிப்பியானுமே? இப்போ என்கிட்ட வந்துட்டு போன பிறகு குடிச்சியா? இல்லை இல்லை, அவ்வளோ சொல்லுப்பா, மாறில்லை.
இல்லை.
சரி, கரெக்ட். இந்தா வலியை தீர்த்து தாரேன். இன்னும் ரெண்டு முறை என்னைய பார்க்கும் பொழுது உன்னை சுத்த பிரமமாக்கி எந்த நோய் பிணி இல்லாத உத்தமமாக்கி நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன்டா. பாப்பா, பிப்ரவரி மாதத்துக்குள்ளே போயிடுவேடா, சந்தோஷமா செல்வ. பணம் தைரியமா கட்டு போ. கருப்பசாமிக்கு நாத வடிவான இறைவா. வாமா, சிவன் கோயில் எங்க இருக்குமா?
வீட்டுக்கு
அதான் நாத வடிவான இறைவான பாட்டு பாண்டேன். தம்பிக்கு என்ன பண்ணணும்?
அவனுக்கு ஒரு நல்ல வேலை, நிரந்தரமான வேலை.
அப்படியாடா? என்ன படிச்சிருக்க?
ஐடி டென்த்து படிச்சேன்.
அப்படியா? நீங்க இருக்கா? கால் வந்துட்டு வா.
நீ பேசவே கூடாத, நீ பேசுறதுக்காக நான் அங்கே உட்காந்துருக்கேன். வா. ஒன்றரை ஆண்டு காலங்களாக சனி பகவான் தம்பியை பார்க்குறாரு. அதனால் ஐயா வீட்டில் நிலை கொண்டு இருக்க மாட்டார், சக்கரமாக சுற்றிக்கிட்டு வருவான் மகாராஜா. வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஆசையும் உள்ளத்துக்குள்ளே தோன்றும். உண்மையா? பாஸ்போர்ட் எடுத்துட்டியா? அப்ளை பண்ணுங்க. அவன் ஃபாரின்ல போய் இருக்கணுங்கிற விதி இருக்குது. மூணு வருஷம் அங்கே இருந்து பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணிட்டு வருவான். அதுக்கு பிறகு தான் அவனுக்கு கல்யாண வாழ்க்கையும் செம்மையாக நடக்கும். இந்தா சந்தோஷமா இரு. வாமா,
எனக்கு ஒரு தொழில் அமையும்.
இந்தா அமைச்சு தாரேன், நல்லா இரு, அமைஞ்சிரும். திருநெல்வேலி,
திருநெல்வேலி.
திருநெல்வேலி சீமையிலே சிவலப்பேரி கோட்டையிலே. எப்பா சிவலப்பேரி எல்லாம் யாருப்பா? மேலப்பாட்டம் கீழப்பாட்டம் ஓலப்பாட்டம் கால் வந்துட்டு வரலாம். காத்திடுவாள் ஆத்தாள் காத்தாயி, கண்ணபுரம் சேர்ப்பாள் மகமாயி, திருப்பாள் மகமாரி.
அமைதியா இருக்கலாம் எப்படி? சாமி சொல்றத கேளுங்க, அமைதியா இருங்க.
உன் பையனுடைய மனநிலையை திருத்தி தரணும். இப்போ முன்னால் இருந்ததுக்கு இப்போ ஓரளவு மாற்றங்கள் வந்துருச்சு.
வந்துருக்கு.
சரிதானா?
ஆமாம்.
இன்னும் ஆறு வாரங்கள் என்னைய தொடர்ந்து பிடிச்சிக்காங்க.
சரி.
சுத்த மனிதனாக்கி எந்த ஆவலும் இல்லாமல் நல்லாக்கி தந்துடுறேன். இருக்கங்குடியிலிருந்து மாரியம்மா வந்தா நீங்கள் அவளுக்கு எதுவும் வேண்டுதலை வச்சு குறை இருக்குன்னு சொன்னா என்னைக்கு போக போறீங்க?
ஆ சரி. என்ன செய்யணும் சாமி? என்ன செய்யணும்?
சந்தோஷமா போயிட்டு வந்துருவீங்களா?
ஆ சந்தோஷம்.
அதான் காத்திடுவாள் ஆத்தாள் மகமாயி. கால் வந்துட்டு வா. கண்ணபுரம் சேர்ப்பாள்.
இங்கிட்டு வாங்க, முன்னால வாங்க, வரிசை அங்க போய் வாங்க.
வாடா தம்பி வா. இந்தா நிறைந்த மனநிலைகளை கொடுத்து வெற்றியாக்கி தாரேன்.
செய்யும்.
எந்த மனக்குறையும் ஏற்படாது.
பொண்ணு வந்துக்கிட்டே
இது சாதாரண புண்ணு தான், இது ஆறிரும், சோரியாசிஸ் இல்லை.
சரி
தேவையில்லாமல் நம்பிக்கிட்டு வேதனைப்படாத. வா இந்தா நல்லாக்கி தாரேன்.
சரி சார்.
உன் பிள்ளைய படுக்க போட்டு மாவிளக்கெடு. இந்தா
கடை பெருசாக போடணும்.
போட்டுருவோண்டா. என் பேரை சொல்லி நடத்துடா.
சரி.
என் பேரை உன் கடையில் எழுது, லட்ச லட்சமாக பணம் வரும். இந்தா மகளே, ஆனந்தமாக இருப்போம். கர்மசாமிக்கு நெல்லை சுத்தமல்லி எல்லை சுத்தமல்லி.
சுத்தமல்லி வாங்க. திருநெல்வேலி சுத்தமல்லி.
வரவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டுருங்கண்ணே.
வாரம் வழி விடுங்க, வழி விடுங்க, ஓரமா விடுங்க.
கால் வந்துட்டு வரலாம். பூக்காரி குங்கும பொட்டுக்காரி. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாமா. அவ பொங்கலுக்கு சொந்தம் கொண்ட முத்துமாரி. மறுபடியும் விட்டுருவோம், ஒன்றும் கவலைப்படாத. கர்மசாமிக்கு இப்போ உனக்கு உன் பாஸ்போர்ட்டை தயார்படுத்தியாச்சு. ஆனா அவன் ஒரு வாரத்துக்குள்ள உனக்கு பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கான். அவன்கிட்ட வரக்கூடிய பதிலை வச்சு உன்னை அனுப்புறதையும் வேண்டாம்ங்கிறதையும் நான் முடிவெடுத்து உன்னை அனுப்புவேன். அப்படி இல்லைன்னா அதே சிங்கப்பூர்ல வேற இடத்துல வேலை வாங்கி உன்னை வாழ வச்சு தாரேன். உனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான். வெற்றி உண்டு, சந்தோஷமா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சயின்டிபிக்கில் பிறக்கும், கணவன் மனைவியுமா பிறக்காது. எப்படி பிறக்கும்? சயின்டிபிக்கில் பிறக்கும். போ. அதே திருநெல்வேலி எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. யாருக்குப்பா திருமணம்? கால் வந்துட்டு அப்பா. சியாமலா தேவி அம்மன் எங்கப்பா இருக்கா? எங்கடா இருக்கா? நீங்க பெருமாள்புரம் மீனாட்சிபுரத்துக்கு போய் சியாமலா தேவிக்கு ஒரு அர்ச்சனையும் ஒரு அபிஷேகம் பண்ணி கும்பிட்டுட்டு வா. அங்க கொடுக்குற குங்குமத்தை கொண்டு வா. ஏன் சொல்றோம்னா அந்த ஏரியாவில் இருந்து உன் மகனுக்கு பெண்ணமையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கல்யாணத்தை முடிச்சு தரேன், ஜெயிச்சு தரேன், போயிட்டு வாப்பா. கர்மசாமிக்கு திருநெல்வேலி மேலப்பாளையம் எல்லை யாருப்பா? மேலப்பாளையம் எல்லை.
மேலப்பாளையம்.
ஆத்து பக்கம் ஊத்து வெட்டி. மேலப்பாளையத்து எந்த இடம்? முத்தாரம்மன் கோயில் எங்க இருக்கு? கால் வந்துட்டு வா. டிங் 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 டிங். அது வந்து காலிங் பேரு, நீ தப்பா நினைக்காத. சுவாமியே பாப்பா, என்ன வேணும் மகனே உனக்கு? கண்ணை மூடு, விற்க வேண்டாம், எதையும் வித்து கடனை கொடுக்க வேண்டாம். நான் உனக்கு அருள் புரிந்து சபரிமலைக்கு போயிட்டு வரையில அதிர்ஷ்டம் உனக்கு கை கொடுக்குண்டா. பம்பை வாசல்ல கணபதி வாசல்ல லாட்டரி சீட்டு வச்சிருப்பாண்டா, வாங்கிக்காடா, கடத்தை தீர்த்துடா. கருசாமிக்கு ஓடு, வெற்றிவே வளமாக வாழ்க, அருகில் வந்து இருக்க. உன் பிள்ளைக்கு உழைப்பு நிலையானதையும் கொடுத்து உயர்ந்த வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா? தை பிறந்தா வழி பிறக்கும் என் தங்கமே தங்கம். இந்த பூவை வச்சுக்கா, இதுல ஒரு அர்த்தத்தை வச்சிருக்கேன். நல்ல வாழ்க்கையும் கிடைச்சாச்சு, பணமும் கிடைச்சாச்சு. இந்த செம்மையாக்கிக்கா.
இடத்த எதுவும் விற்கணுமா?
ஒண்ணுமே விற்கக்கூடாது. கருப்புசாமி இருக்கிற நீ எதுக்கு விற்கணும்? பக்கத்துல வாடா, நல்லா இருக்கு.
எவ்வளோ நாள்ல?
ஒன்னே முக்கால் மாதம் ஓடு. பாவூர் சத்திரம். ஏதாவது உன் வீட்டுக்காரர் எங்க?
எப்போ அவன் இஷ்டத்துக்கு நான் வரணுமோ? அப்போ பார்த்தியால எப்படி சேட்டையை பத்தியா பேவுள்ளைக்கு? கோடி கோடி பணத்தினால் மாடி வீடு கட்டுவர். வீடு கட்டிருக்கியா?
கேட்டிருக்கேன் சாமி.
அரைவரையா கிடக்கா?
அரை வரையா போட்டோ போட்டோ கொண்டு வந்து.
அதை முடிச்சு தரணுமா? காலைல வந்துட்டு வா. இந்த கனியை கொண்டு அந்த வீட்டுக்குள்ள வை. வீட்டுக்கு பணமும் கிடைக்கும், வீட்டு கட்டுமானமும் உயர்ந்துடும், எல்லா கஷ்டமும் தீரும்.
சாமி ரொம்ப கஷ்டத்தோட வந்திருக்கேன் சாமி.
நான் உனக்கு ஒரு லட்சம் தரட்டுமா?
தாங்க சாமி.
இந்த இதில் இருக்கு ரெண்டு லட்சம் இருக்கு, வாங்கிக்கா, போயிட்டு வா.
சாமி ஊர் பிரச்சனையில இருக்கேன் சாமி. ஊரை விட்டு ஒதுக்கி
அதெல்லாம் மீட்டி தரம்னு சொல்லிட்டேன். மன அமைதியை என்னை பார்த்துக்கிட்டே இரு, எல்லாம் சரியாயிரும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நல்லா இருப்பான். சாம்பட்டரை சாங்க சாம்பவர் வடகரை நில்லுங்க கொஞ்சம். நீ தான் நீ எப்படி கன்ஃபார்ம் பண்ண முடியும்? டிங் டிங். சாம்பவர் வடகரை மகனை எங்க கூட்டு வா. கால் வந்துட்டு வரலாம். நரம்பு சம்பந்தமான பிணி உடையவன் யார்? பாப்பா உட்கார். உன் வீட்டு பக்கத்துல போனேன், காளியம்மான்னு ஒரு சாமி வருது, எங்க இருக்கா? காளி என்னும் ஒரு தெய்வம், சொல்லமாடம்னு ஒரு சாமி இருக்காங்களா? கால் வந்துட்டு வாடா. ராம ராம ராம. என்னப்பா ராமர் கோயில் பெருமாள் கோயில் அங்க இருக்கா? எதுவும் ஸ்ரீராமருடைய பாட்டு வருதா? இருக்கா? தொழில் சம்பந்தமான மனவேதனையும் உடல் சம்பந்தமான கோளாறும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மாந்திரிகம் ஒரு காரணம். அதனால அடுத்து உள்ள கான்ட்ராக்டும் உருவாக்கி தாரேன், இந்த நோயையும் தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? கடத்தை தீர்த்தாச்சு, மகனுக்கு வேலையும் உயர்ந்தாச்சு. இந்தா வெற்றி உண்டு.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை போடணும் சாமி, மாலை போடணுமா?
போடலாம் தாராளமாக, விரதத்தை மேற்கொள்ளலாம்.
ம்.
ஒட்டஞ்சத்திரம், ஓட்டஞ்சத்திரம் இல்லை ஒட்டஞ்சத்திரம்.
ஒட்டன்சத்திரம்.
காலடி மண்ணு கொண்டு வர சொல்லி கொண்டாந்து கொடுத்தாச்சு சாமி.
எஸ், பார்த்துக்கலாம்.
சொன்னா கொடுத்தாச்சு.
மண்ணுக்கு மரம் பாரம்மா. ஒட்டஞ்சத்திரம் நான் நினைச்ச பொண்ணு எனக்கு பொண்டாட்டியா வர்றதுக்கு வழி இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா.
மத்த எல்லாரும் கீழே உட்காருங்க. எல்லாரும் கீழே உட்காருங்க. நிக்கக்கூடிய பக்தர்கள் கீழே உட்காருங்க. ஒட்டன்சத்திரம் மட்டும் வாங்க, மத்த எல்லாரும் கீழே உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணு வருட காலமா உன் மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இது நடக்குமா நடக்காதாங்கிற குழப்பமும் உனக்கு நடந்துக்கிட்டே இருக்கு. இதனால தொழிலுக்கு கூட ஒழுங்கா செய்ய முடியாத வேலையும் உறக்கமில்லாத துயரலைகளும் இருக்கு. ஆனால் இப்போ அந்த பொண்ணுடைய மனசு பொருத்தமா இருக்கு, வீட்டுக்காரங்களுடைய எண்ணம் தவறா இருக்கு. அதனால வீட்டுக்காரங்களுடைய எண்ணத்தையும் சரியாக்கி ரெண்டு குடும்பமும் ஒன்றுபட்டு அந்த கல்யாணத்தை நடத்தி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. தை மாதம் நல்ல நாள் பார்த்து பேச வாரம்னு நீ ஒரு வார்த்தையை விடுப்பா. பேசி முடிச்சு
பக்கத்துல வாங்க.
வெற்றியாக்கி மனக்கோலத்தோட காப்பாத்துறேன்.
மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் சார், வர்றேன்னு சொல்லுவாங்க.
பக்கத்துல வாங்க. அந்த பொண்ணு சம்மதிக்கலை, உங்களுக்கு காப்பாத்தி தரேன். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு ஆ புளியரை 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 புளியரை. நானும் விடிய காலத்திலிருந்து இவ்வளவு நேரம் வரை உட்காந்தாச்சு. என்னப்பா நம்ம சொன்னா யாரு கேட்கா? இந்தாப்பா உன் தொழிலில் மனக்குழப்பம் இருப்பதாக ஒவ்வொரு நாளும் என்கிட்ட நீ கண்ணீர் வடிக்க. உன் தொழிலுக்கு தேவையான ஆட்களும் வரும், நிறைந்த ஆர்டர்களும் வரும். வெற்றியாக்கி தரேன், காப்பாற்றி தரேன்.
வீடையும் கட்டிக்கணும்.
கட்டியாச்சு போ. பட்டுக்கோட்டை வந்தாச்சு. என்ன வேட்டியை நல்லா கட்டிக்காப்பா.
வேட்டி பத்திரம்.
அவங்க வர எட்டரை ஏழரை மணி ஆகும். அது விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ முடிக்கலைன்னா நான் தான் சுட தண்ணியை வச்சு வைக்கணும். நீ யோசிச்சு பாரு. விட்டுருவோம் விட்டுருவோம். போலீஸ் வரத்து இருக்காங்களா? நீ முத்துட்டு சொல்லு, கொஞ்சம் லேட்டாக சொல்லு, பதினஞ்சு நிமிஷம் விட்டுரு போயிடுவாங்க, ஒன்றும் கவலைப்படாத. கண்ணை முடுப்பா, கண்ணாடியை கடத்து. பணம் வேணுமா மனைவி வேணுமாடா?
மனைவி.
மனைவி வேணும். அப்போ பணம் கிடைக்காது, என்ன செய்ய போற?
என் இடத்து பிரச்சனை தான் நான் கேட்குறேன்.
ஏய், என்கிட்ட உழப்பி பேசுனா தப்பு.
இல்லை, மனைவி வேணும்.
பணம் வேணுமா மனைவி வேணுமா? மனைவி வேணும். மனைவியும் தாரும் பணமும் தாரேன், பெற்றுக்கா. வெற்றி அடைந்து ஆனந்தமும் ஒரு வருவாய். சந்தோஷம். என்னப்பா?